வணக்கம். இன்னும் ஒரு மூன்று முத்திரைகள். எதுக்கு? அதுக்கே தான் பயத்தை விரட்டி தன்னம்பிக்கையை வளர்க்கறதுக்கான முத்திரைகள். முதல் முத்திரை பங்கஜ முத்திரை அல்லது தாமரை முத்திரை. கீழே ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிட்டு, கட்டை விரலை சேர்த்துக்கிட்டு, சுண்டு விரலை சேர்த்துக்கிட்டு, இருதயத்துக்கிட்ட இது தாமரை மலர்ற மாதிரி இப்படி செஞ்சு இப்படி சேர்த்தாலும் சரிதான். கீழே முதல்ல சேர்த்துட்டு சுண்டு விரல் கட்டை விரலை சேர்த்துக்கிட்டு மற்ற விரலை இப்படி வைக்கணும். தாமரை முத்திரை. அடுத்தது வஜ்ர பங்கஜ முத்திரை. வஜ்ர பங்கஜ முத்திரையில் இதை எல்லா விரலையும் பின்னி பிணைஞ்சிக்கணும். இந்த ரெண்டு கட்டை விரலும் கொஞ்சம் இப்படி இருக்கணும். இதை நம்ம வந்து ரெண்டு முழங்கையும் நேராக்கினீன்னா இதுதான் வஜ்ர பங்கஜ முத்திரை. வஜ்ரன்னா டைமண்டு, அழிக்க முடியாத ஒரு பொருள். பங்கஜம் பாருங்கள், ஒரு டைமண்ட் கூட ஒரு தாமரையை சேர்க்குறோம். பயத்தை விரட்டி மனசை வந்து தைரியமாக சுதந்திரமாக வச்சுக்கிற முத்திரை பேர் வஜ்ர பங்கஜ முத்திரை. மூன்றாவது முத்திரை பேர் அகங்கார முத்திரை. அகம், நம்மளை நாமளே அறியறது, இங்கிலீஷில் ஈகோன்னு சொல்லுவாங்க. அந்த அகங்கார முத்திரை அது எப்படி செய்யுதுன்னா, அது ரொம்பவே எளிது. ஆட்காட்டு விரலை லேசாக மடித்து அதோட முதல் ரேகை கிட்ட சைடில் பக்கத்தில் போய் இந்த கட்டை விரல் நுனியை வைக்கணும். அகங்கார முத்திரை. இதை வந்து மடியில் வச்சுட்டு நீல வச்சு முட்டியில் வச்சுட்டு நம்ம பண்ணலாம். இந்த அகங்கார முத்திரை வந்து நம்மளுக்கு தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், பயம் இல்லாத தன்மையை உருவாக்கும். தன்னம்பிக்கை தான் முக்கியம் வாழ்க்கையில். என்னால் எல்லாம் செய்து காட்ட முடியும்னு இந்த மூணு முத்திரையும் நம்ம செய்து பலனடையலாம். இன்னொரு முத்திரையும் இருக்குது, அதை அப்புறம் சொல்கிறேன்.